ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர mahaperiyava சரணம். அனைவருக்குமே வணக்கம். நீங்கள் இந்த ஒரே ஒரு மந்திரத்தை எப்பொழுது வேண்டுமானாலும் கூறலாமாங்க. முக்கியமாக இந்த ஒரு மந்திரத்தை நீங்கள் காலையில் எழுந்து குளித்து முடிச்சுட்டு சுத்தபத்தமாக இந்த ஒரு மந்திரத்தை கூறிட்டு அதுக்கப்புறமா உங்களுடைய வேலைகளை பண்ணிங்கன்னா அந்த ஒரு நாளில் உங்களுக்கு வரும் கஷ்டங்கள் துன்பங்கள் அனைத்தையுமே இந்த ஒரு மந்திரம் வந்து காக்குமாங்க. அவ்வளவு சக்தி வாய்ந்த இந்த ஒரு மந்திரத்தை நீங்களும் கூறுங்க. உங்களுக்கு தெரிந்த நண்பர்கள், உறவினர்கள், உங்களுக்கு குழந்தைகள், வேலைக்கு போகிறவங்க, உங்களுடைய வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே இந்த ஒரு மந்திரத்தை கூறுனீங்கன்னா அந்த ஒரு நாளில் உங்களுக்கு கஷ்டங்கிறது வராது. இருந்தாலும் நம்ம எந்த ஒரு செயலை பண்ணாலுமே ஒரு நாள் மட்டும் பண்ணிவிட்டு இந்த செயலானது வெற்றி பெறலை, நீங்கள் சொல்கிறது வந்து பொய் அப்படின்னு சிலர் வந்து கூறுறாங்க. அதுக்குன்னு ஒரு கூட்டமே இந்த உலகத்தில் வந்து இருக்குது. எனவே நீங்களும் அப்படிப்பட்டவராக இருந்தீங்கன்னா உடனே உங்கள் மனதை வந்து மாற்றிக்கோங்க. நீங்கள் கடவுள் நம்பிக்கையோடு இந்த ஒரு செயலை மட்டும் நீங்கள் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி மேலே வெற்றி வந்து கிடைக்கும். நீங்கள் எந்த கஷ்டங்கள் உங்களுக்கு, எந்த ஆபத்து உங்களுக்கு வந்தாலும் அந்த ஆபத்திலிருந்து இந்த ஒரு மந்திரம் வந்து உங்களை காப்பாற்றுமாங்க. அவ்வளவு சக்தி வாய்ந்த இந்த மந்திரத்தை நீங்களும் கூறுங்க. உங்களுக்கு தெரிந்த நண்பர்கள், உறவினர்கள் அனைவருமே இந்த ஒரு மந்திரத்தை கூறிட்டு வர சொல்லுங்கள். இதனால் மிக பெரிய அளவில் நன்மைகள் வந்து நடக்குமாங்க. அந்த மந்திரத்தை எப்படி கூறணும்னு காண்பதற்கு முன்னாடி மறக்காமல் நம்ம mahaperiyava சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளராக இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் காஞ்சி மகான் கூறிய அனைத்து விதமான எளிய பரிகாரங்களும் அவரை பற்றிய மகிமைகளும் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். நம்ம இந்த ஒரு நாளில் வெளியே போகிறோம், வண்டியிலேயோ பஸ்லேயோ போகிறோம். அப்படி போகும்போது ஆக்சிடெண்ட்டு இல்லைன்னா தேவையில்லாத கெட்ட பிரச்சனைகள், தேவையில்லாத பிரச்சனைகள் ஏதாவது ஒன்றில் வந்து நம்ம மாட்டிக்கிடுவோம். அப்படி நம்ம மாட்டிக்கிடாமல் தப்பிப்பதற்கு நம்ம கூடவே நம்ம கடவுளை வந்து கூட்டு போகணும். குலதெய்வத்தையோ இஷ்ட தெய்வத்தையோ நம்ம வந்து கூட்டு போகணும். அது நம்ம குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் நம்ம கூடவே அந்த ஒரு நாளில் நம்ம வச்சுக்கிறதுக்கு தான் இந்த ஒரு மந்திரத்தை வந்து நம்ம கூற போகிறோமாங்க. உங்களுக்கு வருகின்ற ஆபத்து அது எவ்வளோ பெரிய ஆபத்துனாலும் இருக்கலாம். உங்களுக்கு எதிரிகளால் ஆபத்து வந்து வரலாம். இல்லைன்னா நீங்கள் இருக்கிற இடத்துலையே உங்களுக்கு துரோகம் செய்கிறதுக்கு யார் வேண்டுமானாலும் நடக்கலாம். நீங்கள் வந்து இந்த ஒரு வேலையை விட்டு போயிட்டீங்கன்னா அடுத்து வந்து எனக்கு தான் இந்த ஒரு வேலை வந்து வரும். அப்படிப்பட்ட கெட்ட எண்ணங்கள் பிடிச்சவங்களும் நம்ம கூடவே இருப்பாங்க துரோகியாக. அப்படி கெட்ட எண்ணங்கள் பிடிச்சவங்கள் விலகுவதற்கும் தேவையில்லாமல் வருகின்ற ஆபத்திலிருந்து நம்மளை நாமே காப்பாற்றி கொள்வதற்கு காலையில் சுத்தபத்தமாக குளித்து விட்டு அதுக்கப்புறமா இந்த ஒரு மந்திரத்தை கூறிட்டு வரணுமாங்க. அந்த மந்திரம் இதுதான். ஓம் இச்வால வாலாய வித்மகே கோடி சூரிய பிரகாசாய தீமகி தன்னோ சக்தி பிரசோதயாத். இதுதான் அந்த நம்மளை ஆபத்திலிருந்து காப்பாற்றக்கூடிய அந்த ஒரு ஸ்ரீ வேல் மந்திரம். இந்த ஒரு வேல் மந்திரத்தை நீங்கள் கூறுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு மிக பெரிய அளவில் நன்மைகள் வந்து நடக்கும். இது காஞ்சி மகான் mahaperiyava அவருடைய பக்தருக்கு அறிவுறுத்தின ஒரு எளிய பரிகார முறை தான். நீங்களும் இதை கூறுங்க. உங்களுக்கு வருகின்ற ஆபத்திலிருந்து கட்டாயமாக உங்களை முருகரும் உங்கள் இஷ்ட தெய்வமும் வந்து காப்பாற்ற அதிகப்படியான வாய்ப்புகள் வந்து இருக்குது. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள்.